அஸ்லாம் நூலின் பக்கங்களை ஒவ்வொரு வரிகளாக வாசித்துக் கொண்டே இருந்தான். அல் காதிர் அடிமைப்படுத்தப்பட்டால் அல் ராப்ஷீனின் சக்தி நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அந்த வார்த்தைகள் அவருக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியது. அடுத்த பக்கத்தை திருப்பினால் அதில் அந்த சுல்தானின் வாளை பற்றிய வரலாறும் இந்த ஜின்களை பற்றிய வரலாறும் இருந்தது. இந்த வாள் சாதாரணமானது அல்ல. அஸ்ஸைஃபுல் முல்க், அரசாட்சியின் வாள் என அழைக்கப்படும் இது பல்வேறு யுத்தங்களை கண்டிருக்கிறது. அதன் ஒவ்வொரு பளிங்கு நிறமே போர்க்களத்தில் தீர்த்த இரத்தத்தையும் அதன் இளஞ்சிவப்பு உள்மட்டமும் ஆயிரக்கணக்கான வீரர்களின் வீரம் வெளிப்படுத்திய வெற்றி கனிவையும் பிரதிபலிக்கின்றன. இந்த வாளின் சிறப்பம்சங்கள்: அழியாதது, எந்த காலத்திலும் எந்த ஒரு தாக்குதலாலும் இது சேதமடையாது. அகண்ட சக்தி, இது யாருடைய கைகளில் இருக்கிறதோ அவருக்கு அபாரமான மனோதிடமும் வலிமையும் கிடைக்கும். நீதி அல்லது அசுரத்தனம், இது ஒரு உண்மையான வீரனின் கையில் இருக்கும்போது நியாயத்தின் ஆயுதமாக இருக்கும். ஆனால் இது ஒரு தீயவரின் கையில் சென்றால் அது அழிவை மட்டுமே ஏற்படுத்தும். இந்த வாள் சாதாரணமான ஒன்றல்ல. இது தங்கத்திலும் மதிப்புமிக்க ஒன்றாக இருக்கிறது. அந்த வாளை ஏற்றுக்கொள்பவனுக்கு அபாரமான அதிகாரமும் நிலைமை மாற்றும் சக்திகளும் கிடைக்கும். ஆனால் இதை தவறாக பயன்படுத்தினால் அது உலகத்திற்கே ஆபத்து ஏற்படுத்தும். அதனால்தான் அந்த வாளை பாதுகாக்கும் இரு ஜின்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் நன்மைக்காகவும் மற்றையவர் தீமைக்காகவும். அல் காதிர், இரையச்சம் கொண்ட நல்ல ஜின். அல் காதிர் என்பது ஒரு நேர்மையான இரையச்சம் கொண்ட ஜின். அவன் அந்த வாளை தீயவர்களிடமிருந்து பாதுகாக்கும் தூய்மையான சக்தி கொண்டவன். அவன் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை, மாறாக நியாயமானவர்களுக்கு மட்டும் உதவுகின்றான். அவன் மெல்லிய ஒளி வீசும் பசுமை நிறத் தோற்றத்துடன் தூய்மையான ஆற்றலுடன் நிறைந்தவன். அவன் வாளின் காவலாளியாக மட்டுமின்றி அதனை அணுகவும் உண்மையான உரிமையாளரை தேடும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறான்.
அல்ராசின் ஒரு சூழ்ச்சி நிறைந்த மோசமான ஜின். அவனுடைய ஒரே நோக்கம் அந்த வாளை தன்வசமாக்கி அதன் சக்தியை தவறாக பயன்படுத்துவதோடு உலகத்தை தனது இருள் சூழ்ந்த ஆட்சிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். அவன் தீய சக்திகளைக் கொண்டிருப்பவன். அவன் தோற்றம் அச்சுறுத்தும் கருமையான வடிவத்தில் செருப்புண்ட கண்களுடன் இருக்கும். அவன் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றிக் கொள்ளும் திறன் கொண்டவன் என்று எழுதியிருப்பதைக் கண்டு அஸ்லாம் அதிர்ச்சியடைந்தான். விக்னேஷ், அஜய், ரஹீம், நாமே இங்கே இருந்து வெளியேற வேண்டும். இது ஒரு தசாப்தங்களுக்கு முன்னரே முடிவடைந்திருக்க வேண்டிய பழைய சாபம் என்று அஸ்லம் கூறிக்கொண்டு அங்கிருந்து வெளியேற முயற்சி செய்தனர். ஆனால் அங்கிருந்து வெளியேறுவதற்குள் வெளியில் சலசலப்பு ஒலித்தது. தெருவில் மக்கள் அலறிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தார்கள். வானத்தில் கருமேகங்கள் சூழ நகரத்தின் விளக்குகள் தானாகவே அணைந்துவிட்டன. ஆல்ராப்சீன் தனது சக்தியை விடுவித்து விட்டான். ஜின்னின் ஆபத்து ஊரையே சூழ்கிறது. அவனது கருமையான நிழல்கள் நகரத்தின் வீதிகளை சூழ்ந்து மரங்கள் வாடி விழுந்தன. காற்றில் குளிர்ச்சியான, ஆனால் அதே நேரத்தில் கொடிய விசையோடு கூடிய சக்தி ஒலித்தது. மக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மயங்கி விழ ஆரம்பித்தனர். இது அவனது முதல் அங்கீகாரம். ஊரை கட்டுப்படுத்தி அதன் உயிர்களை உறிஞ்சுவதை தொடங்கிவிட்டான் என்று அஸ்லாம் விழித்துக் கொண்டு கூறினான்.
அல் ராப்சீன் தனது சக்தியை முழுமையாக வெளிப்படுத்தத் தொடங்கிவிட்டான். அஸ்லாம் பதற்றத்துடன் உள்ளார்ந்த நம்பிக்கையை தன்னுள் எழுப்பிக் கொண்டு மீண்டும் சூரத்துல் மன்சில் கிதாபை திறந்தான். இங்கேதான் தீர்வு இருக்க வேண்டும், நிச்சயம் இருக்க வேண்டும்.
அவன் நூலை வேகமாக புரட்டியபோது ஒரு பழைய இருண்ட பக்கம் அவனது பார்வைக்கு பதிந்தது. அதன் மீது பழங்கால அரபு எழுத்துக்களில் எழுதியிருந்தது, அல் காதிரை விடுவிக்கும் சூரா, சூரத்துல் ரஹ்மா. அவன் அதை படிக்கத் தொடங்கினான். சூரத்துல் ரஹ்மா மறைந்திருக்கும் மர்மங்கள். அஸ்லாம் அந்த சூறாவை வாசிக்க முயன்றான். ஆனால் ஒவ்வொரு வரியையும் படிக்கும்போது எழுத்துக்கள் மங்கிவிட்டன. இது என்ன? எழுத்துக்கள் மறைந்து விடுகின்றன. விக்னேஷ் நெருங்கி, முயற்சி செய் அஸ்லாம், அந்த ஜின்னை விடுதலை பண்ணாதவரை நாம் ஊரை காப்பாற்ற முடியாது. அஸ்லாம் தனது உள்ளத்தை ஓருறுதி செய்து கொண்டு புத்தகத்தை இருமுறை படித்தான். அதில் ஒரு குறிப்பு இருப்பதை இப்போதுதான் அவன் கவனித்தான். இதை வாசிக்க தூய இரத்தம் தேவை, சத்திய நம்பிக்கையுடன் சொல்லப்பட வேண்டும்.
அஸ்லாம் அதை புரிந்து கொண்டான். இது சாதாரண மந்திரம் இல்லை. இது தூய எண்ணங்களோடு மட்டுமே செயல்படும். நான் என் உள்ளத்திலேயே தயங்கினால் கூட இது செயல்படாது. அவன் கைகளை இறுகப் பிடித்துக் கொண்டு கண்களை மூடினான். நான் இந்த ஊரை காப்பாற்ற வேண்டும். இது எனது கடமை. அவன் புத்தகத்தின் மீது கை வைத்து சூரா சூரத்துல் ரஹ்மா வை முழுமையாக ஓதத் தொடங்கினான். ஆல் காதிர் விடுவிக்கப்படுகிறான். அவனது வார்த்தைகள் காற்றில் ஒலிக்க புத்தகத்திலிருந்து ஒரு வெளிச்சம் பிரசரித்தது. அந்த ஒளி பாகம் பாகமாக சேர்ந்து அருகிலிருந்த பாறையின் மேல் சென்று மாறியது. அந்த பாறையில் பழைய சிகப்பு சாம்பல் நிற சங்கிலிகள் கட்டப்பட்டிருந்தன. அவை மெதுவாக தகர ஆரம்பித்தன. இது நடந்துவிட்டது. சங்கிலிகள் முறிந்தவுடன் அதனுள் இருந்து ஒரு உயரமான சாம்பல் நிற உடலுடன் இரண்டு ஒளிவட்டக் கண்களுடன் ஒரு உருவம் எழுந்தது. அவன் கருணையில்லாமல் பார்த்தான். நீ என்னை விடுவிக்கிறாயா மனிதா? அஸ்லாம் ஒரு கணம் சற்று பின்தள்ளினான். ஆனால் அவன் தைரியமாக முன்னேறி, நீ அல் ராப் சீனுடன் போராட வேண்டும். அவன் ஊரையே அழிக்கத் திட்டமிட்டுள்ளான். அல் காதிர் சற்றும் உணர்ச்சி வெளிப்படுத்தாமல், அவன் என்னை அடிமைப்படுத்தியவன். அவனிடம் பழிவாங்க வேண்டியது எனது கடமை. ஆனால் அவன் ஒரு கணம் சிந்தித்துவிட்டு, நீயே எனது பாதையை தீர்மானித்தாய். இனி நான் உன்னுடன் இருக்கிறேன். அவன் வாளை எடுத்தவுடன் அது சிவந்த ஒளியுடன் பளிச்சிட ஆரம்பித்தது. இறுதி மோதல். சீன் ஆல் ராப்சீன் தனது உருவத்தை முழுமையாக வெளிப்படுத்தினான். அவனது உடல் புகை போல் இருந்தாலும் இரண்டு ஒளிவட்டக் கண்கள் தீப்பிழம்பாய் எரிந்தன. நீங்கள் என்னை அழிக்க முடியாது. அல் காதிர் சிரித்தான். அது உன் தவறு ராப்சீன். ஒரே நாளில் இருவரும் மோதிக்கொண்டனர். வாளின் ஒளி கருணையற்ற இருளுடன் சந்திக்கும்போது நகரம் இட்செல்ஃப் அதிர்ந்தது. மக்கள் நிலைகுலைந்து போயினர். அந்த சமயத்தில் அஸ்லாம் அல் காதிருக்கு உதவி செய்யலாம் என்று சொல்லிக் கொண்டான். அவர் நூலை மீண்டும் வாசிக்க அதில் ஒரு முக்கியமான மந்திரம் இருந்தது. நியாயத்தின் பாதையில் நின்று அறத்தின் ஒளியை ஏற்று தீமையை ஒழிக்கலாம். அஸ்லாம் உடனே தன் நண்பர்களை ஒருவராக பார்க்க அவர்களின் நம்பிக்கையும் உள்ள தெளிவும் அவரை வலுவாக உணர வைத்தது. விக்னேஷ், அஜய், ரஹீம், உங்கள் இரத்தத்தை வாளின் மீது வைக்க வேண்டும். அவர்களை பார்த்தவுடன் அவர்கள் தயக்கமின்றி அதைச் செய்தனர். உடனே அல் காதிரின் வாளில் ஏற்பட்ட ஒளி பல மடங்கு ஆனது.
இதுதான் முடிவு என்று கூறியவாறே அல் காதிர் தனது முழு சக்தியுடன் வாளை அல் ராப்சீனின் மார்பில் ஊன்றினான். அந்த ஜின் துடிதுடித்து, இது முடியாது, நீ எப்போதும் என் அடிமைதான் என்று அலறினான். இல்லை, நீதான் நாசமாவாய். அந்த சொல்லுடன் ஆல் ராப்சீன் எரியும் புகையாகி சிதறிப்போனான். காலமங்கைபுரம் மீண்டும் ஒளியுடன் நகரம் மீண்டும் இயல்பு கொண்டது. மக்கள் விழித்துக் கொண்டு ஒருவேளை அவர்கள் கனவிலேயே ஏதோ கண்டனர் போல் இருந்தது. அல் காதிர் தனது வாளை காணாமல் போகும்படி செய்துவிட்டு, நீங்கள் நல்லவர்கள், உங்கள் துணிச்சலுக்கு நான் நன்றி கடன் பட்டவன், இனி நான் ஓய்வெடுக்கிறேன். அவன் மெதுவாக மங்கிவிட்டான். அஸ்லாம், விக்னேஷ், அஜய், ரஹீம் அவர்கள் அனைவரும் ஒரு பெரிய சுவாசம் விட்டார்கள். இது முடிந்துவிட்டது.